உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
பன்னெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி ஏழு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே வைக்கிறாம்பாரு ஆப்பு. அசிங்கம் இருக்குது, அவமானம் இருக்குது, மானபங்கம் இருக்குது. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் காமம் அதிகமாக இருக்குது இந்த மாதம். விந்து உற்பத்தி அதிகமாக இருக்குது, சோனித உற்பத்தி அதிகமாக இருக்குது பெண்களுக்கு. மொத்தத்தில் இந்த மாதம் ரொட்டேஷனில் வண்டியை ஓட்டுறீங்க. ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிக்கிற மாதிரி தான் இருக்குது. அப்படி தான் இருக்குது. இருக்குதுன்னா இருக்குது. தாயின் உடல் நலம் கெட்டுச்சதுனால தாய் மேலே ஒரு வழக்கு கேஸு, மூத்த சகோதர சகோதரி மேலே கேஸு வழக்கு, அதிலிருந்து நிவர்த்தி ஆவறீங்க இருபத்தி நாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட. பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்கிறதுக்கு பாக்கியம் வருது. அவங்க ஜாத்திரை நடக்கிற மாதிரி கிரக அமைப்பு இருக்கணும். பதினாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே தூரதேச பிரயாணத்துக்கு உத்தியோக ரீதியாக தொழில் கல்வி பயில்வதற்கு ஏதாவது திட்டம் வச்சிருந்தா அதில் ஒரு நல்ல செய்தி வர காலம்தான்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only hat-trick success astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் மாசி மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் பன்னெண்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை ஒன்பது ஐம்பத்தி நாலு P.M முதல் பதினாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை ஆறு நாற்பத்தி ஒம்பது P.M வரை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்னத்தை பலன் சொல்ல சொல்றீங்க உங்களுக்கு சொல்லுங்க அன்பர்களே. அன்பர்களே, மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு என்னத்தை பலனை சொல்ல சொல்லுறீங்கோ? ஏழரை நாள் சனியில் இருக்கிறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சோட முடியுதேன்னு சந்தோஷமாக இருங்கன்னு எல்லா ஜோசியரும் சொல்லுவோம். ஆனால் நான் சொல்கிறேன் கேட்டுக்கோ, ரெண்டுத்தையும் எழுதி வச்சுக்கோ. எது நடக்குதோ அதுக்கப்புறமா வந்து முடிவு பண்ணிக்கோ. ஆமாம், வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மகரத்துக்கு ஏழரை சனி விலகினாலும் பன்னெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி ஏழு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே வைக்கிறாம்பாரு ஆப்பு.
அது உடம்புல வைக்கிறானா, நோயில் வைக்கிறானா, ஊனமாவதில் வைக்கிறானா, வழக்கில் வைக்கிறானா, சிறைவாசத்தில் வைக்கிறானா அப்படின்றது உங்கள் ஜாதகத்தில் எந்த ஸ்தானம் கெட்டு இருக்குதோ அதன் மூலமாக வைப்பான். அதை முன்னாடியே வந்து தெரிந்து கொண்டு என்னிடம் நிவர்த்தி பெற கேட்டுக்கொள்கிறேன். மண்டை கர்வம் பிடித்தவர்கள், எங்களுக்கு அதெல்லாம் தெரியுங்க, நாங்கள்லாம் வந்து பெருசாலியே சாப்பாட்டில் இருந்தால் தூக்கி போட்டு சாப்பிட்ற ஆள் அப்படின்னீங்கன்னா அந்த பெருசாலியை நீங்கள் தூக்கி போட்டு சாப்பிடுங்க முடிஞ்சா என்று கூறி இப்போ வாங்க. இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது அசிங்கம் இருக்குது, அவமானம் இருக்குது, மானபங்கம் இருக்குது. பதிமூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை அன்னிலேருந்து பதினஞ்சு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் இருக்குது. அதில் தான் ஆரம்பிக்குது மாதமே. அப்புறம் என்னத்தை, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் காமம் அதிகமாக இருக்குது இந்த மாதம். விந்து உற்பத்தி அதிகமாக இருக்குது, சோனித உற்பத்தி அதிகமாக இருக்குது பெண்களுக்கு. யாராவது பிள்ளைகள் வந்து காதல் கல்யாணம்னு வீட்டை விட்டு ஓடணும்னா ஓடுறான் சாமி. இப்போ எஸ்கேப். பன்னெண்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள எஸ்கேப்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
ஏதோ சாமர்த்தியமாக பேசி ரொட்டேஷன் பண்ணி பாசு கொண்டாடுறீங்க இந்த மாதம். கடந்த எட்டு பத்து இருபத்தி நாலுலேருந்து நாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் தலைமறைவாக இருந்தீங்க. நாலு பிப்ரவரி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் தான் தலைமறைவுலேருந்து வெளியே வந்திருக்கிறீங்க. மொத்தத்தில் இந்த மாதம் ரொட்டேஷனில் வண்டியை ஓட்டுறீங்க. ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிக்கிற மாதிரி தான் இருக்குது. அப்படி தான் இருக்குது. இருக்குதுன்னா இருக்குது. சொத்து கையை விட்டு போயிடுமா, வீட்டு வாடகை கட்டலையே வீட்டை வந்து காலி பண்ண சொல்லிடுவாங்களான்னு லப்பு டப்பு லப்பு டப்பு லப்பு டப்பு லப்பு டப்பு லப்பு டப்புன்னு அடிக்குது சுவாமி, நெஞ்சிலேயே அடிக்குது. ம் அடுத்ததாக உங்களுக்கு முத்தான நாலு பலன் கேளுங்க. இருபத்தொன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு மூணு நா பதிமூணு இருபத்தி ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு பதினாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலும் கணவன் மனைவி சண்டை, சச்சரவு, வழக்கு, கோர்ட்டு கேஸு, கட்ட பஞ்சாயத்து, சட்ட பஞ்சாயத்து, மாமனார் வீட்டில் எல்லாம் நடந்துச்சு. தாயின் உடல் நலன் கெட்டுச்சதுனால தாய் மேலே ஒரு வழக்கு கேஸு, மூத்த சகோதர சகோதரி மேலே கேஸு வழக்கு. அதிலிருந்து நிவர்த்தி ஆவறீங்க இருபத்தி நாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட.
பிறகு இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு பதினாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த காலகட்டம் புது தொழில் முயற்சி, புது தொழில் முன்னேற்றம், புது புது உத்திகள் தொழிலை பயன்படுத்தி வியாபாரத்தில் எப்படி வெற்றி பெறணும், தொழில் எப்படி வெற்றி பெறணும், உத்தியோகத்தில் எப்படி வெற்றி பெறணும், சம்பள உயர்வு கிடைக்குது. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள். காது மூக்கு அணிகலன்கள் வாங்கி மகிழும் நேரம், வீட்டுக்கு தேவையான உபயோக பாத்திரங்கள், நல்ல பண்டங்கள், electronic, washing machine, fridge, T V. பிறகு நல்ல சொக்கா துணி. சுவாமி, இவ்வளவு நாள் நல்ல சொக்கா துணி வந்து போடவில்லை.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part one பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது P M முதல் ஒன்பது முப்பது P M Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
இப்ப நல்ல சொக்கா துணி போடுகிறீர்கள் போடுகிறீர்கள் போடுகிறீர்கள். அதுதான் இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை நடக்கும். சிறு பிரயாணம், வெளியூர் பிரயாணம், பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்கிறதுக்கு பாக்கியம் வருது. அவங்க ஜாத்திரை நடக்கிற மாதிரி கிரக அமைப்பு இருக்கணும். ஏன்னா முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஜோசி உட்காந்து சொல்லலை, இப்போல்லாம் ஏழாம் இடம் ஐந்து கோணங்களில், ஏழுக்கு அதிபதி ஐந்து கோணங்களில் ஐந்து ஸ்தானங்கள் வலுத்தாதான் கல்யாணம், இல்லைன்னா கல்யாணமே கிடையாது. இன்றைக்கி சமூகம் அப்படி ஆகிப்போச்சு. அப்படியே ஆனாலும் டைவர்ஸ் எப்போ வேணால் வரலாம், அந்த மாதிரி ஆகிப்போச்சு. அதான் அதெல்லாம் கொண்டாந்து காட்டுங்கன்னு சொல்லி அடுத்தது இருபத்தேழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு பதினாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே தூரதேச பிரயாணத்துக்கு உத்தியோக ரீதியாக தொழில் கல்வி பயில்வதற்கு ஏதாவது திட்டம் வச்சிருந்தா அதில் ஒரு நல்ல செய்தி வர காலம்தான் இருபத்தேழு பிப்ரவரி பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு பதினாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த எட்டு வருடங்களாக பணவரும் நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான மகர ராசி அன்பர்களுக்கான பலாபலன்கள். இதுவரையிலும் விலாவரியாக தேதி மாத வருடத்தோடு கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothidasathgurujimehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot srimehro dot org.